தருவேன், நீ என் கற்பனைகளை கை கொள்ளும் போது, நீ என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளும் போது இவைகளை தருவேன் என்று சொன்னார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கற்பனைகளை கை கொண்டு நடக்கும் போது தேவனுடைய நியாயப்பிரமாணங்கள், தேவனுடைய ஸ்தோத்திரம், இந்த வசனங்கள் இவைகளின்படி நாம் நடப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து இந்த சத்திய வேதம் சொல்லுகிறபடி நாம் ஆராய்ந்து அவைகள் ஸ்தோத்திரம் சொல்லுகிற அந்த பாதையில நடந்து அவைகளை நேசித்து இருக்கும்போது அவர் சொல்றார், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். அவன் யார் அப்படின்னா உன்னதமானவரின் மறைவுக்குள்ளாக இருக்கிறவர்கள். இந்த வேத சத்தியத்தின்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், வேத சத்தியம் சொல்லுகிறபடி வாழ வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள், அவர்கள் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஸ்தோத்திரம், நீங்களும் நானும் இந்த சத்திய வேதத்தின்படி நடக்க நம்மை அர்ப்பணிக்கும் போது ஸ்தோத்திரம், நீங்களும் நானும் அவருடைய மறைவுக்குள்ளாக இருக்கிறோம். உன்னதமானவர் மறைவு, அந்த மறைவுக்குள்ள இருக்கும் போது சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். இந்த சர்வ வல்லவருடைய நிழல் அன்றைக்கு ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது மேக ஸ்தம்பத்தினால், அக்கினி ஸ்தம்பத்தினால் அவர்களை நடத்தினார். அங்கே அவர்கள் நடந்து போகும் பொழுது அங்கே அவர்களுக்கான அந்த நிழல், சர்வ வல்லவருடைய நிழல் அவர்கள் மேல வந்து கொண்டே இருந்தது. சர்வ வல்லவருடைய நிழல் அவர்கள் கூடவே வந்தது நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. எப்போது உன்னத